நாட்டில் அரசியல் ரீதியான நிறைய மாற்றங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் இந்த ஆன்மீக ரீதியான அற்புதங்கள் அதிசயங்கள் நாட்டில் அடிக்கடி நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இருக்குது. இப்போ அப்படியான ஒரு சம்பவம் ஒன்று தான் நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தது. தன்னை நோக்கி வணங்கி கொண்டிருந்த பக்தர்களுக்கு பிள்ளையார் தன்னுடைய கண்களை திறந்து காட்சி கொடுத்திருக்கிறார். இது எங்கே நடைபெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையினுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தில், பிள்ளையார் ஆலயத்தில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அப்போ இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறதுன்னு சொல்லி கேள்விப்பட்ட கையோடையே எனக்கு ஒரு சின்ன சின்ன பிள்ளை, நான் இப்போ சின்ன வயது சின்ன வயதில் நடைபெற்ற ஒரு சம்பவம் கூட ஞாபகத்துக்கு வருது. என்னடா இது பிள்ளையார் பால் குடிக்கிறாரா, எனக்கே ஒரு ஆச்சரியமாக போயிடுது. என்னடா பிள்ளையார் எப்படி பால் குடிப்பாருன்னு சொல்லி எனக்கு அதை போய் பார்க்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது. அப்போ வீட்டுக்கார்ட்ட சொல்லி என்னையும் கூட்டிக் கொண்டு போயிருந்தவன். நான் சின்ன பிள்ளையிலிருந்து கூட அந்த ஆலயத்துக்கு போய் வர்றது வழமை. இப்படி இருக்கும்போது ஒரு காலம் அந்த ஆலயத்துக்கு இப்படி மக்கள் இப்படி பக்தர்கள் வந்தது கூட கிடையாது. இப்போ திருவிழா காலங்களில் கூட இப்படி மக்கள் வரையில. ஆனால் அன்றைய தினம் மட்டும் நிறைய மக்கள், அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் மட்டும் இல்லை, அந்த ஏரியா அந்த அந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற ஒட்டுமொத்த கிரா கிராமத்தில் இருக்கிற மக்களும் அந்த ஆலயத்துக்கு வந்திருந்தார்கள். உண்மையில எனக்கு அந்த பிள்ளையார் பால் குடிச்சதை பார்க்கறத விட அந்த ஆலயத்துக்கு இப்படியெல்லாம் மக்கள் வந்திருக்கிறத பார்க்கறதான் எனக்கு ஒரு ஆச்சரியமாக போயிட்டுது. எனக்கு சரியான முறையில் விளக்கம் தெரியல. நானும் போய் பார்த்து எனக்கு சரியான முறையில் அறிஞ்சு கொள்ள முடியாமல் போயிட்டுது. ஆனால் பக்தர்கள் எல்லோருக்கும் ஒரு திருப்தி இருந்தது, பிள்ளையார் பால் குடிக்கிறார் என்ற செய்தியை வந்து அவர்கள் வந்து சொல்லியிருந்தார்கள். உண்மையிலேயே எனக்கும் ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடைபெற்றிருந்தது. பிள்ளையார் பால் குடிச்சு முடிஞ்ச பிறகு ஒரு கொஞ்ச நாளுக்கு பிறகு நாட்டில் வந்து சண்டை, யுத்தம், இடப்பெயர்வு இப்படியெல்லாம் பெற தொடங்கியது. அப்போ பிள்ளையார் பால் குடித்த பிறகுதான் இப்படி இடப்பெயர்வு யுத்தம் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி மக்கள் ஏதோ ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடைபெறப் போவதாகத்தான் கருதித்தான் பிள்ளையார் பால் குடிச்சிருக்கிறார் என்ற ஒரு செய்தியை வந்து எல்லாருமே காட்டி விட்டிருக்கிறோம். அப்போ அதுக்கு பிறகு அந்த இப்படி ஏதாவது அற்புதங்கள் அதிசயம் நடந்தால் கூட இப்போ கூட மனதில் வந்து ஒரு கொஞ்சம் பயம் இருக்கும். இப்போ அந்த இது வந்து இந்து சமயத்தில் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இல்லை. இந்து சமயத்தையும் தாண்டி இப்போ கிறிஸ்தவ சமயத்தில் கூட இது இருக்குது. இப்போ அந்த மாதா சுரூபத்திலிருந்து மாதாவுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் பெறுகிறது அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் இப்போ சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய காணொலியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் கூட நேரடியாக போய் அதை அப்படி கண்ணீர் விரைக்க நான் போய் பார்க்கல. ஆனால் அந்த வீடியோல எல்லாம் அப்படித்தான் வருது, கண்ணீர் விடுற மாதிரியான காட்சிகள்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது உண்மையாக பொய்யோன்றதுக்கு அப்பால இப்படியெல்லாம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் இதுக்கு பிறகு இப்படியா நடைபெற்ற பிறகு மனதில் ஒரு ஒரு வித பயம் இருக்கும். ஐயோ ஏதோ நடக்க போதோ, ஏதோ நடக்கிறதுக்காகத்தான் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லியெல்லாம் ஒரு விதமான பதட்டம் எங்களுக்குள்ள எங்களை அறியாமலே வர்றது வளமையாகிவிட்டது. இப்போ இந்த பிள்ளையார் கண் திறந்து பார்த்த சம்பவம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றிருக்கிறது. இப்போ அந்த சம்பவத்துக்கு நான் நேரடியாக வர்றேன்.
வவுனியாவில் இருக்கக்கூடிய தோணிக்கல் ஆலடி சித்தி விநாயகர் ஆலயத்தில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இப்போ இந்த ஆலயத்தில் ஆலயத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஆலயம் ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். பூசையெல்லாம் நடைபெற்று முடிஞ்ச பிறகு மாலை ஆறு மணி அளவில் தான் இந்த அதிசயம் நடைபெற்றிருக்கிறது. பக்தர் ஒரு ஆள் அந்த பிள்ளையாரை வந்து வழிபாடு செய்துவிட்டு நேர்த்திக்காக ஒரு தேங்காய் ஒன்றை உடைத்திருக்கிறார். வழமையாக பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கிறது வழமை தானே. அப்போ அந்த தேங்காய் உடைச்சிட்டு பிள்ளையாரை நோக்கி வணங்கி வழிபாடு செய்துட்டு பார்க்கும்போது தான் பிள்ளையாருடைய இடது பக்க கண் திறந்திருந்ததை அவர் நேரடியாக பார்க்கிறார். அப்போ இந்த அதிசயத்தை பார்த்த கையோடைய பக்கத்தில் இருந்த பக்தர்களுக்கு சொல்கிறார். சொன்ன பிறகு அந்த பிள்ளையாருடைய இரண்டு கண்களும் அந்த நேரம் திறந்திருந்ததாக அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த பக்தர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதுக்கு பிறகு சிறிது நேரத்துக்கு பிறகு அந்த கண்கள் வந்து மூடப்பட்டு விடுகிறது. மீண்டும் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பிள்ளையாருடைய இரண்டு கண்களும் திறக்கப்படுகிறது. அப்போ இந்த சம்பவத்தை அதை பார்த்து கொண்டிருந்த பக்தர்களுக்கும் ஒரே ஆச்ச ஒரே ஒரே ஆச்சரியம், என்னடா பிள்ளையாருடைய கண்கள் இப்படி திறந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. இப்போ இந்த செய்தி வந்து ஒரு கொஞ்ச நேரத்திலேயே அந்த கிராமம், அந்த கிராமத்தை தாண்டி பக்கத்தில் இருக்கிற கிராமம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த செய்தி பரவுது. அன்றைய தினமே இரவிரவாகவே அந்த ஆலயத்துக்கு நிறைய பக்தர்கள் வருகை வந்து அந்த அதிசயத்தை பார்க்கலாம்னு சொல்லி ஒன்று கூடியிருந்தார்கள். உண்மையிலேயே ஒரு அதிசயம் தான், என்னடா பிள்ளையார் பால் குடிக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதிகமான ஆட்கள் அந்த சம்பவத்தை நேரடியாக பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் நேரடியாக அவருக்கு அப்படி பார்ப்போமே என்று சொல்லி நிறைய பக்தர்கள் அன்றைய தினம் வந்திருந்தார்கள். அந்த ஆலயத்தில் பூசைகளை செய்யக்கூடிய பூசகர் இருக்கிறாரானே அவர் இந்த விடயம் தொடர்பாக கூட கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறார். இந்த ஆலயத்தினுடைய தொன்மைகள், அதனுடைய வரலாறுகள், இப்படி அதிசயங்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு பூசைகள் எல்லாமே இனி வருகின்ற நாட்கள் நடைபெறப் போவதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ எது எப்படியோ இந்த பிள்ளையார் கண் திறந்து பார்த்த இந்த சம்பவம் உண்மையிலேயே ஒரு அதிசயமான ஒரு விடயம் தான். ஆனால் அந்த சம்பவத்துக்கு பிறகு என்னெல்லாம் மாற்றங்கள் நடைபெறப் போகிறது அப்படின்னு சொல்லி பக்தர்களிடையே ஒரு குழப்பமான தன்மை காணப்பட்டிருக்கலாம். இருந்தாலும் அந்த விடயம் நன்மையாகவே எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லாமே நன்மை நன்மையாகவே நடக்கும், நல்ல நல்லதாகவே நடக்க வரும் என்று சொல்லி நாங்கள் நினைச்சுக்கொள்கிறோம். இந்த விடயம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க.